வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, கிரெடிட் கார்டை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம சும்மா வீட்டுல உட்காந்துருந்தாலும் நம்மளை விட மாட்டேன்றாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு கார்டு அப்படின்றது கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சார் உங்களுக்கு லோன் வேணுமா, கார்டு வேணுமா, கார் லோன் வேணுமா? ஏன்னா கார் லோன் இப்பதான் நான் க்ளோஸ் பண்ணேன். எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது கால்ஸ் வந்துடுது. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது மெசேஜும் வந்துடுது. இது போல நாங்க உங்களுக்கு லோன் தர ரெடியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம். சரி, இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரெடிட் கார்டு. ஏன்னா இப்ப நிறைய பேர் கிரெடிட் கார்டை பார்த்த உடனே அச்சோச்சோ ஏதோ பூதத்தை பார்த்த மாதிரி வந்துட்டு அச்சோச்சோ இது பக்கமா நான் போகவே மாட்டேன்பா, இது முழுக்க முழுக்க எனக்கு ஒரு சாபக்கேடு இது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கார்டை பத்தி வந்துட்டு இதுக்குள்ள ஒரு வல்லுநர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபினான்ஷியல் பண்றவங்க, இந்த ஃபினான்ஷியலை பத்தி வந்து அட்வைஸ் கொடுக்குறவங்க, இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இது அப்படியாப்பட்டது கிடையாது. அவங்க சொல்லக்கூடியது என்னன்னா, நீங்க ஒரு பொருள் வச்சிருக்கிறீங்க, அதாவது உங்க வீட்டுல ஒரு கத்தி இருக்கு, அதை வச்சு நீங்க காய்கறி நறுக்குறீங்க, நல்ல விஷயம்தான். ஸோ காய்கறி நறுக்குனா நம்மள யாராவது தப்பு சொல்லுவாங்களா? கண்டிப்பா தப்பு சொல்ல மாட்டாங்க. இது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ காய்கறி நறுக்கிறது, சிக்கன் மட்டன் ஏதாவது ஒன்று நம்ம பண்றோம் அதை வச்சு. அதுவே இதே வந்துட்டு ஒரு பொருளை வச்சு மற்றவர்களை நம்மால் காயப்படுத்த முடியும். ஆனா நம்ம செய்வோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா செய்ய மாட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும் அது ஒரு தவறான செயல் அப்படின்றது. அப்போ இந்த ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது ஒரு பொருளை வச்சு நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்றதுல இருக்கு. அது கண்டிப்பா நமக்கு தெரியுது. அதுவே பினான்சியல் ரீதியா நம்ம ஒரு பொருளையோ வாங்கக்கூடிய கடனையோ இது எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அது வந்துட்டு நிறைய பேருக்கு அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது இல்லை. இந்த கார்டை பத்தி பேசிட்டு இருக்காங்க இல்லைங்களா, எல்லாரையும் நம்ம சொல்லிட முடியாது. இந்த கார்டு வந்துட்டு சாபம், இதெல்லாம் வைக்கவே கூடாது அப்படின்றது. அப்ப நீ எல்லாம் இதுக்கு என்ன வக்காலத்து வாங்கிட்டு வரியா அப்படின்ற மாதிரி கேட்கலாம். கிடையாது, இருக்கிற விஷயத்த சொல்றேன். நம்ம எப்படி ஒரு லோன் கலெக்ஷன் பண்ணக்கூடியது இப்படி பண்ணக்கூடாது, இது தவறு அப்படின்னு சொல்றோமோ அதே போலதான் கார்டும். அப்போ இதுல ஒரு கார்டே சாபம் அப்படின்றேன், அப்ப ரெண்டு கார்டெல்லாம் ரெண்டு கார்டை வச்சிருந்தா அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, ஏழரை தான் உனக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சில பேச்சுகள் அப்படின்றது பரவிக்கிட்டே இருக்கு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்மள எல்லாருக்குமே தெரியும், நம்ம கமெண்ட் ரிப்ளை வீடியோ போடுறோம், இன்ஸ்டாகிராம் டெலகிராம்ல மெசேஜுக்கான ரிப்ளை அப்படின்றது கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து நம்ம கிட்ட கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது போல ஒரு கார்டுக்கே இப்படி நம்ம யோசிக்கிறோமே, ரெண்டு கார்டு வச்சிருந்தா என்ன ஆகும், ரெண்டு கார்டு வச்சிருக்கலாமா வச்சிருக்க கூடாதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி அப்படின்றத நம்ம கிட்ட கேட்டாங்க.
அதற்கு பதில் சொல்லும் வகையில தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ நான் இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷம் இருக்கிறேன். எனக்கு இந்த ஃபீல்டில் ஜாம்பவான், அதாவது ரொம்ப வந்துட்டு இந்த ஃபீல்டில் பல வருடங்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கவங்களாம் எனக்கு தெரியும். ஏன்னா மேனேஜரு அவங்க நல்லா படித்து இதுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் அப்படின்றது எனக்கு தெரியும். அந்த ஒரு அனுபவம். This video only for educational purpose. So இது ஒரு ஃபினான்ஷியல் அட்வைஸ் அப்படின்றது கிடையாது. ஸோ எனக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது ஒரு எஜுகேஷனல் வீடியோ மட்டும்தான், இது ஒரு ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது அப்படின்றத இந்த இடத்துல நான் ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன். சரி, ஓகே. இப்போ எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன, அதை நான் உங்கள்கிட்ட இப்போ பகிர்ந்துக்கிறேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்லணும். கிரெடிட் கார்டு கிரெடிட் கார்டு அப்படின்னு நம்ம சொல்றோம். கிரெடிட் கார்டுனால நமக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட் அப்படின்றது இருக்குது. அதே கிரெடிட் கார்டில் நீங்க வட்டியே இல்லாம அந்த கிரெடிட் கார்டை உங்களால பயன்படுத்த முடியும். என்ன வட்டியே இல்லாமலையா? நீங்க எடுக்கிற காசை அப்படியே அந்த ஒரு டேட்குள்ள நீங்க வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ ஆப்ஷன் வரும். அந்த மாதிரி தருணங்களை நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் கிரெடிட் கார்டை என்ன செய்யறாங்கன்னா அதை எடுத்துட்டு போய் ஸ்வைப் பண்ணி பணம் எடுத்து போடுறாங்க. அண்ட் அதே போல ஃப்ரெண்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு கிரெடிட் கார்டை கொடுத்து இந்தாடா நீ கட்டிக்கடா, ரொட்டேஷன் பண்ணிக்கு போ, பரவாயில்ல போ வச்சுப்போ அப்படின்ற மாதிரி வந்து தான தர்மம் செஞ்சிடறாங்க. கிரெடிட் கார்டை பயன்படுத்தினதுக்காகவே அவருக்கு டாக்ஸ் அப்படின்றது பல மடங்கு ஏறிடுச்சு. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு தொகை அப்படின்றது தான் நமக்கு பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வந்துட்டு நம்ம ஐடி ஃபைன் பண்ண தேவையில்ல, பன்னெண்டு லட்சத்துக்குள்ள அப்படின்னா அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல நீங்க வந்து ஒரு காசை ஒரு கடன் கட்டுறீங்க, அந்த கடனை எடுக்கிறீங்க, திரும்ப கட்டுறீங்க, திரும்ப கட்டுறீங்க, எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அதுவும் இதுல கணக்குல வந்துரும்ன்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் அப்படின்றது நடந்திருக்குது. ஏன்னா பானிபூரி கடைக்காரருக்கு நடந்தது இல்லைங்களா? அவர் என்ன பண்ணாரு, அக்கௌண்ட்ல வந்து வர வச்சுக்கிட்டாரு. பக்கத்து கடைக்காரங்க சொன்னாலும் அதையும் வர வச்சுப்பாரு, இந்த கடைக்காரங்க சொன்னாலும். அதாவது நம்ம ஒரு கடைக்கு போனோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நீங்க டி நகர் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ டி நகர்ல வந்துட்டு ஒரு கடையில நீங்க ஜிபே கேட்டீங்கன்னா அவங்க இல்லைன்ட்டாங்கன்னா பக்கத்துல யார்ட்டையோ ஒருத்தர்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ இங்கேயே எப்படின்னா அந்த சைடு கர்நாடகா சைடெல்லாம் வந்துட்டு பயங்கரமா அவங்க மிங்கிள்ல இருப்பாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்ற பட்சத்துல ஸோ எல்லாம் ஒரே ரிலேட்டிவ் இந்த மாதிரி தெரிஞ்சவங்க ரொம்ப வருஷம் பழக்கமானவங்க இருக்கிறதுனால சரி போடு போடு அதிலே போடு அப்படின்ற மாதிரி வந்து வாங்கிடுவாங்க. இப்படி வாங்குறதுனால பல கடைகளோட காசு உள்ள வந்ததுனாலையும் இது போன்ற நிகழ்வு வந்து நடந்திருக்கலாம். சரி, நம்ம அதுக்குள்ள போக வேணாம், அதை எதுக்கு நம்ம வந்துட்டு தியரட்டிக்கலா நம்ம உள்ள போய் பார்த்துக்கிட்டேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, கிரெடிட் கார்டு அப்படின்றத உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. கிரெடிட் கார்டு உங்க தேவைக்கு உபயோகப்படுத்திக்கோங்க. நீங்க அப்படி உபயோகப்படுத்தினாலே உங்களுக்கு போதுமான ஒண்ணுதான். நீங்க அதை விட்டுட்டு மத்தவங்களுக்கு கொடுக்கணும், நல்ல எண்ணம் தான், அதை நான் தப்பே சொல்லல. கையில காசா கொடுத்துருங்க. நீங்க இந்த மாதிரி கடன்ல கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது கணக்குல வருதுன்ற நான். இதனாலதான் நிறைய பேருக்கு அதை பார்த்தா பயமா இருக்கு. அதே போல இந்த மினிமம் பேலன்ஸ் மினிமம் பேலன்ஸ் அதை கட்டி கட்டி கட்டியே இங்க எக்கச்சக்கமானவர் அவர் உங்க பெரிய தலைவலியில போய் மாட்டிக்கிறாங்க. கிரெடிட் கார்டு எடுத்தால் மினிமம் பேலன்ஸ்குள்ள போகக்கூடாது. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். மினிமம் பேலன்ஸே நீங்க கட்டவே கூடாது. நீங்க எடுத்த காசை அந்த மாசத்துல கட்டிடணும். அந்த கட்ட முடியலன்னா அது டோட்டலா க்ளோஸ் பண்ணிட்டு அதை அப்படியே இன்னும் ரீ ரீஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, ரீ இஎம்ஐ அப்படின்றத வந்துட்டு போட்டுக்கணும். அதை விட்டுட்டு நீங்க அப்படியே நீங்க அதை வந்துட்டு மினிமம் அமௌண்ட் ஒரு லட்ச ரூபா கட்டணும், அவன் நம்ம கிட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா தானே கேட்கறான், மினிமம் அமௌண்ட் மாதிரி கட்டுங்கன்னு சொல்லி அதை கட்டி விட்டா என்ன அப்ப அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது வந்துட்டு அந்த ஒரு நாளுக்கான வட்டி மட்டும்தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல நீங்க அந்த ஒரு லட்ச ரூபாய் எப்படி எடுத்தீங்க அப்படின்றத பொறுத்து மாறும். நீங்க அந்த ஒரு லட்ச ரூபாயை நீங்க பொருள் வாங்குனீங்களா இல்ல காசா விட்ரா பண்ணீங்களான்றது மாறும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. இதை பத்தி நம்ம தனியா ஒரு வீடியோ அப்படின்றது போடலாம். கிரெடிட் கார்டை விட்ரா பண்ணா அதுல நம்ம எவ்வளவு வந்துட்டு டெய்லி வட்டி கட்டணும், அதாவது வந்துட்டு டெய்லி வட்டி என்ன, வருஷத்துக்கு மாசத்துக்கு வட்டி என்ன, எவ்வளவு வந்துட்டு எப்படி அதை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தெளிவா இன்னொரு வீடியோவில் நான் சொல்றேன். இப்போ ரெண்டு கார்டை பயன்படுத்தலாமா வேணாமான்றதை பார்த்தலாம் இல்லைங்களா? பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் அவர்கள் அவர்களுடைய விருப்பம். அதை நம்ம பயன்படுத்துங்க அப்படின்லாம் சொல்ல, அதுல இந்த விஷயங்கள் இருக்கு அப்படின்றத சொல்றேன். இப்ப கிரெடிட் கார்டு அப்படின்றது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். கிரெடிட் கார்டுனா நான் வந்துட்டு பணம் எடுத்துக்கிறேன், அவங்க பணம் கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அவங்க பணம் தராங்க, அதை நம்ம எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது கிடையாது. கிரெடிட் கார்டு அப்படின்றது நிறைய விதமா வரும். இப்ப நீங்க ஷாப்பிங் மட்டுமே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிரெடிட் கார்டு, நீங்க டிராவல் பண்ண போறீங்க அப்படின்றவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிரெடிட் கார்டு. ஒரு உதாரணத்துக்கு நீங்க டிராவல் வந்துட்டு கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்க, ஷாப்பிங் கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ரெண்டு கிரெடிட் கார்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க டிராவலுக்கு வந்துட்டு ஃபுல்லா நீங்க இந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணக்குள்ள அதுல பாயிண்ட்ஸ் அப்படின்றது ஏறும். அதுல பாயிண்ட்ஸ் ஏறும், ஆஃபர் கொடுப்பாங்க. இப்ப கூட நம்ம இந்த கிரேட் இந்தியா ஃபெஸ்டிவல் இதெல்லாம் போச்சு பார்த்தீங்கன்னா அமேசான்ல. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு ஆஃபர் அப்படின்றது வந்து கிடைக்கும். தேவையான பொருட்களுக்கு தான் சொல்றேன், அவங்க கொடுக்குறாங்கன்றதுக்காக நீங்க வாங்குங்கன்னு நான் சொல்லல. தேவை இருக்கு அப்படின்ற பட்சத்துல இதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வந்து கம்மியாகுது இல்லைங்களா? இப்போ நான் செல்லு எடுத்தேன், இந்த செல்லு எடுத்தேன் நான் iQOO Neo ten R. So இந்த செல்லுடைய விலை பார்த்தீங்கன்னா நான் இதில் எடுத்திருந்தேன், கிரெடிட் கார்டு போட்டிருந்தேன், எனக்கு நாலாயிரம் ரூபா கிட்ட குறைஞ்சிருக்கும். ஆனால் நான் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த மொபைல் அப்படின்றது எடுத்திருந்தேன். ஸோ இந்த மாதிரி தேவைன்றப்ப நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்படி வந்துட்டு இதுக்கு செப்பரேட்டாக பயன்படுத்தினா உங்களுக்கு நிறைய ஆஃபர் அப்படின்றது கிடைக்கும். ஒருவேளை நான் அதிகமாக டிக்கெட் புக் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்றவங்களுக்கு நான் சொல்கிறேன். இல்லை நான் ஷாப்பிங் பண்ணுவேன், நான் அடிக்கடி ஷாப்பிங் பண்ணுவேன் அப்படின்றவங்களுக்கு இந்த ஒரு கார்டு அப்படின்றது ரெண்டு கார்டையுமே ஒன்றா மி அதாவது மிக்ஸ் பண்ணாமல் தனித்தனியாக வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நிறையா பெனிஃபிட் இருக்கும். ரிவார்டு கிடைக்கும், காசு குறையும், கேஷ்பேக் கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது கிடைக்கும். ஆனால் ஒரே ஒரு கிரெடிட் கார்டை வாங்கி ஒரு ஒரே இதில் மட்டும் வந்துட்டு தீத்திட்டு இருப்பாங்க எல்லாத்துக்கும். ஷாப்பிங்கு, இங்கே ட்ராவலிங்கு, இல்லை தேட்டருக்கு போகிறது, இல்லை வந்து ஏதாவது வாங்குறது, பொருள் வாங்குறது எல்லாத்துக்கும் போட்டு தீத்திட்டு கிடப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரே கார்டை யூஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கிறதுனாலையும் சில வந்துட்டு விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். அது பண்ணக்கூடாதா அப்படின்றது கிடையாது. ஆப்ஷன் இருக்குன்னா நீங்கள் இப்படி வந்து பயன்படுத்திக்கோங்க. கிரெடிட் கார்டு உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா எஃப்டி கிரெடிட் கார்டு இருக்கு, நீடட் இருந்துன்னா அதை போட்டுக்கோங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே எஃப்டி கிரெடிட் கார்டுக்கும் பொருந்தும். அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்னு சொல்லுவாங்க. ஸோ எஃப்டி அந்த கிரெடிட் கார்டு அப்படின்றதுக்கு பொருந்தும். உங்களுக்கு கிரெடிட் கார்டு வேணும்னா நீங்கள் உங்களுடைய சிபில் ஸ்கோரை நல்லா வச்சுக்கணும், நல்ல ஒரு ரிஜிஸ்டர்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களை கூப்பிட்டு கிரெடிட் கார்டு அப்படின்றத கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறீங்கனாலே, எனக்கு தெரிஞ்சு பதிமூணாயிரம் சம்பளத்துல எங்களுடைய ரிலேட்டிவ் வந்துட்டு கார்டு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு கார்டு இருந்தாலும் பிரச்சனைலாம் கிடையாது. எத்தனை கார்டு வேணா இருக்கட்டுங்க, எத்தனை கார்டு வேணா இருக்கட்டும், நம்ம எதுக்கு பயன்படுத்துறோம் அப்படின்றத பொறுத்து தான் எல்லாமே அமையும்.
சரியான வழியில சரியான விதத்துக்காக நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்ற பட்சத்துல எந்த விஷயமும் கிடையாது. அதை நம்ம கண்டமேனிக்கு நம்ம பயன்படுத்துறோம். வீட்டுல இருக்கிற காய்கறி நறுக்கிற அது மாதிரி தான் எதுக்கு பயன்படுத்துறோம் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுதான் இந்த வீடியோவோட சுருக்கம் இதுதாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளுடைய லோன் ஆப் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. நம்ம லோன் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக நான் எடுத்த பே லெட்டர் அப்ளிகேஷனை பற்றி அதில் நான் பேசியிருக்கேன், மறக்காம போய் பாருங்க. நிறைய என்னுடைய அனுபவங்கள் அப்படின்றது அதில் நான் பகிர்ந்திருக்கேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.